பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. அற்புதமான ஒரு திவ்ய கஷேத்திரம் அம்பாள் சமுத்திரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய அம்பாசமுத்திரம். ஸ்தலம், தீர்த்தம், மூர்த்தி, விருட்சம் அப்படின்னு எல்லாவற்றிலும் உயர்ந்த ஒரு சிவ திருத்தலம். ஜென்மாவில நாம பண்ணிருக்கக்கூடிய சமஸ்த பாவங்களையும் போக்கவல்ல பாவனமான திவ்ய கஷேத்திரம். தாமிரபரணி நதி தீரத்துக்கு சமீபத்துல இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம் அது. இந்த நதியில 7 புண்ணிய தீர்த்தங்கள் அமைஞ்சிருக்கு. கிருத்தயுகத்துல சுவாமி பிரத்யக்ஷமா அனுகிரகம் பண்ணக்கூடிய க்ஷேத்திரம் அது. 2 மூலவர், கிழக்கு பார்த்து ஒரு மூலவர், மேற்கு பார்த்து ஒரு மூலவர். அம்பாள் கருணை கடலா அனுகிரகம் பண்றதுனாலேயே இந்த க்ஷேத்திரத்துக்கு அம்பாள் சமுத்திரம் அப்படின்னு க்ஷேத்திரத்துக்கு பேர். மூலஸ்தான மூர்த்தி சுயம்புலிங்கம், காஷ்யப மகரிஷிக்கு பிரத்யக்ஷம். காஷ்யபநாதர் அப்படிங்கிற திருநாமத்தோட, காசிநாத சுவாமிங்கிற திருநாமத்தோட எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். ஹுமயம்பிகை மரகதாம்பிகை மீனாட்சி அம்மன் மாதிரி ரொம்ப அழகா திரிபங்கி கோலத்தோட அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா. மேற்கு பார்த்த சிவமூர்த்தி தாககேஸ்வரர் அப்படின்னும் எரிச்சமுடையார் அப்படின்னும் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மூர்த்தி. ஸ்தல விருட்சம் தாத்ரி விருட்சம், நெல்லி மரம். ஸ்தல தீர்த்தம் 7 புண்ணிய தீர்த்தங்கள் அமைஞ்ச தாமிரபரணி. தாமிரபரணியினுடைய மகத்துவமே அகஸ்திய மகரிஷி நித்தம் அனுஷ்டானம் பண்ணக்கூடிய படித்துறை இது. தினம் உதய காலத்துல சந்தியாவந்தனமும் தீர்த்தமாடி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணிட்டு போறதாக ஐதீகம் உண்டு. கிருமிகீட நிவர்த்தி தீர்த்தம் அப்படின்னு இந்த தீர்த்தத்துக்கு ஒரு பேரு. ருத்ரபாத தீர்த்தம், கோகில தீர்த்தம் அப்படின்னு 3 தீர்த்தம் பிரத்யக்ஷமா அனுபவிக்கலாம். 1000 முறை கங்கா ஸ்நானம் பண்ணின பலனாகப்பட்டது இந்த க்ஷேத்திரத்துக்கு சமீபத்துல நாம ஸ்நானம் பண்ணா உண்டாருது. காயத்ரி மந்திரத்தினுடைய பெருமைய அனுகிரகம் பண்ணி தரக்கூடிய திவ்ய கஷேத்திரம் அது. கிருதயுகத்துல தாமிரபரணி நதி தீரத்துல சிவபெருமானுடைய விவாகத்தை பார்த்து அனுபவிக்கணும்னு காஷ்யபர் யஜ்ஞசாலை அமைக்கிறார். அந்த யஜ்ஞசாலையில யஜ்ஞம் சம்பூர்ணமாறுது. பூர்ணாகுதி முடிஞ்ச பிற்பாடு அந்த அக்னியிலே இருந்து பகவான் தோன்றுகிறார். அப்படியே காட்சி கொடுக்கிறார். கைலாய பர்வதத்துல உமாமகேஸ்வரானுடைய உத்வாகம் விவாகம் எப்படி நடந்ததோ அப்படி அவருக்கு ஒரு அருட்காட்சி. அதுல பார்த்து மகிழ்ந்த காஷ்யபர் சுவாமி இங்கேயே இருக்கணும்னு பிரார்த்தனை பண்றார். அப்படி அவருடைய பிரார்த்தனைக்காக அவருடைய திருநாமத்தோட கூட கிழக்கு பார்த்த மூலவராக அனுகிரகம் பண்ணுகிறார் காஷ்யபநாதர் காசிநாத சுவாமி. இந்த க்ஷேத்திரத்தினுடைய பிரசித்தி என்ன அப்படின்னா, மேற்கு பார்த்த ஒரு சிவமூர்த்தி, அழகான மூர்த்தி, அற்புதமான ஒரு பானம், சுவாமிக்கு எதிர்த்தா மாதிரி மகாவிஷ்ணுவனுடைய திவ்ய விக்கிரகம். இது போன்ற ஒரு அரிதான ஒரு அமைப்போட 2 மூலவர் இருந்து ஒருத்தரோட ஒருத்தர் நேருக்கு நேர் இருக்கக்கூடிய சிவாலயம் பார்ப்பது அரிது. அப்படி இருக்கிற சிவாலயத்தை தரிசனம் பண்ணா என்னன்னா, கோடி சிவாலயம் தரிசனம் பண்ணின பலன் இந்த சிவாலயத்தை தரிசனம் பண்ணா உண்டாகுது. அதற்கு சாட்சியா தாமிரபரணி ஓடி வரக்கூடிய பகுதியில நிறைய சிவலிங்கம் இருக்கு. அந்த சிவலிங்கத்து மேல அந்த தீர்த்தம் பட்டு இங்க வந்து சேர்றது. ரிஷிகள் எல்லாம் அங்கங்க சிவ பூஜை பண்ணி அப்படியே வச்சுட்டு போன அந்த சிவலிங்கத்து மேல பட்டு இங்க வர்றதுனால இந்த கோவிலை வந்து தரிசனம் பண்ணினால் கோடி சிவாலயம் தரிசனம் செய்த பலன் உண்டாகிறது. அப்படி ஒரு க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவம். கேரள தேசத்து ராஜா பூர்வ கர்மாவினால தீர முடியாத ஒரு வியாதி, எவ்வளவோ வைத்திய சிகிச்சை பண்ணி பார்த்துட்டார், மந்திர சிகிச்சை பண்ணி பார்க்கிறார், ஒன்றும் சரியா போகல. ஒரு நாள் அசரீரி சொல்றது, உன்னுடைய கர்மா அவ்வளவு லகுவா தீராது, 7 ஜென்மால நீ பண்ணியிருக்கிற பாவம் அது, இது தீரணும் அப்படின்னா சத்தான ஒரு பிராமணன் சம்பூர்ணமா வேதாத்தியாயனம் பண்ணி உன்னுடைய கர்மாவை ஜீரணிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கக்கூடிய பிராமணனுக்கு ஸ்வர்ண பிரதம பண்ணி, அதாவது தங்கத்தால் உன்னை போன்ற ஒரு திருவுருவம் பண்ணி அதனுடைய சிரசுல ஒரு ஹோல் துவாரமிட்டு அது முழுக்க திலம் எள்ளுனால நிரப்பி அது யாரு வாங்கிக்கிறானோ அப்ப உன்னுடைய கர்மா தீரும், வியாதி தீரும். உடனே அந்த ராஜா என்ன பண்றான்னா, தன்னை மாதிரியே ஒரு திருவுருவம் ஸ்வர்ணத்துல தங்கத்துல அதனுடைய சிரசுல ஒரு துவாரம் பண்ணி அது முழுக்க எள்ளுனால் நிரப்பி இது யார் வாங்கிக்கிறா? ஒரு எள்ளு தானம் வாங்குறோம் அப்படின்னா எந்த அளவு அதுல இருக்கோ அந்த அளவுக்கு காயத்ரியினால தான் அதை ஜபத்து காயத்ரி ஜபம் பண்ணி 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 பண்ணித்தான் அதை கரைக்க முடியும். யார் யாரோ வரா பாக்கறா, பார்த்துட்டு போயிடுறா. ராஜா கொடுக்குறான்னு வாங்கிட முடியாது, அவனுடைய வியாதியும் தீரணும். ஒன்றும் யாரும் வரல. கர்நாடக தேசத்திலேருந்து ஒரு சின்ன பையன் வரான், ஒரு பிரம்மச்சாரி பையன், சிவசர்மான்னு பேர். சம்பூர்ணமா வேதாத்தியாயனம் பண்ணவன், பூர்ண சூரியன் மாதிரி ஜொலிக்கிறான். இவனை பார்த்த உடனே ராஜாவுக்கே பெரிய ஆச்சரியம். ராஜா அப்படி பார்க்கறான், இந்த பொம்மையை பார்க்கறான். நான் வாங்கிக்கிறேன்னா, நான் எதுக்காக வாங்கிக்கிறேன் தெரியுமா? நீ ராஜா, இந்த க்ஷேத்திரத்துல நீ சரியா இருந்தா தான் இந்த தேசம் நன்னா இருக்கும், அதுக்காக வாங்கிக்கிறேன். இதன் மேல ஆசைப்பட்டு வாங்கிக்கிறேன்னு நீ நினைச்சிடாத அப்படின்னுட்டு நிக்கிறான். மறுநாள் காலையில அந்த ராஜாவாகப்பட்டவர் அந்த பொம்மையை அந்த பிராமணனுக்கு கொடுக்கணும். ராஜாவினுடைய தர்ம பத்னி தாம்பூலத்துல தீர்த்தம் பார்த்து அந்த தாம்பூலத்தை அந்த பிராமணன் கையில கொடுக்க, அப்படி இப்படி கொடுக்குறா, கையில வாங்க போறான். அந்த பொம்மை அப்படி எழுந்து நிற்கிறதா, உயிர் பெற்று தங்கத்தினாலான பிரதமை எழுந்து நிற்கிறது. அப்படி எழுந்து நின்ன உடனே ராஜா பாக்குறான், அந்த பொம்மை இந்த பிராமணர் பையனோட ஏதோ பேசுறது, 1 2 3 அது ஏதோ காமிக்கிறது. கடைசியா அவளுக்குள்ள ஒரு பேச்சு முடிஞ்ச கையோட அந்த வாங்கிக்கிறான். ராஜாவினுடைய உடம்புல இருந்து ஏதோ வெடிச்சு சிதறது, ஆகாசத்துல போய் மறைஞ்சு விடுறது. ராஜா சின்ன பையன் மாதிரி ஆயிட்டான். அவனுடைய வியாதி தீர்ந்தது, அந்த பொம்மை உடைஞ்சு விழுந்தது, தங்கத்தெல்லாம் அவன் எடுத்துட்டான். ராஜாவுக்கு பெரிய ஆச்சரியம், எப்படிடா சாத்தியமாச்சு? இப்ப அந்த பையன் சொன்னா, வேற ஒண்ணும் இல்ல, உன்னுடைய கர்மாவை அந்த பொம்மை மேல நீ ஆவாகனம் பண்ணிருக்க. அந்த கர்மா தீரணம்னா நான் இது நாள் வரைக்கும் பண்ணின திருக்கால சந்தியாவந்தனத்தினுடைய காயத்ரியினுடைய பலனை என்கிட்ட கேட்டது என்னால தர முடியாது. ரெண்டு ரெண்டு வேலை பண்ணது அப்பயும் தர முடியாது, ஒரு வேலை பண்ணது சரி போ அப்படின்னு கொடுத்துட்டேன், அதனாலதான் அதை ஜீரணிச்சுக்க முடிஞ்சது அப்படின்னு ராஜா ஆச்சரியப்பட்டான். இந்த குழந்தை அதை வாங்கிட்டான். இந்த ராஜா கிட்ட இருந்து பிரதிகிரகம் வாங்கிட்டோமே, இதை தீக்கிறதுக்கு என்ன வழி, யாருக்கிட்ட மந்திராலோசனை பெறலாம்னு பொதிகை மலையை நோக்கி வரான். அப்படி அவன் நோக்கி வரத்தே அவன் பால்ய காலத்துல படிச்ச அவனுடைய சிநேகிதன் இந்த க்ஷேத்திரத்துல இருந்தான். இப்ப நம்ம உட்கார்ந்துட்டு பார்க்கக்கூடிய இந்த க்ஷேத்திரத்துல அவன்கிட்ட கொண்டாந்து இந்த மூட்டையை ஜாக்கிரதையா கட்டி கொடுத்து பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கோ, நான் அகஸ்தியரை பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி இந்த மூட்டையை கொடுத்தான். உள்ள என்ன இருக்குங்கிறது உனக்கு தெரியாது. கிளம்பி போயிட்டான். இங்கேருந்து கிளம்பி பொதிகை மலையில போய் தேடுறான். தேடி பார்த்துட்டே இருக்கான். அகஸ்தியர் தரிசனம் கிடைக்கல. லகுவா கிடைப்பார் அகஸ்தியர், தபஸ் பண்றவாளுக்கு கிடைப்பார். நடந்து நடந்து கால் தேஞ்சு சரீரம் தேஞ்சு அப்படியே மயக்க நிலை வரத்தே ஒரு வயோவிருத்தர் வர்றார். யாரப்பா பார்க்க போறேன்னா அகஸ்தியர். அகஸ்தியர்லாம் தரிசனம் கொடுக்க மாட்டார்ப்பா, அதெல்லாம் யுகம் மாறி போயிடுத்து, நான் பார்க்காம போக மாட்டேன் அப்படின்ட்டு அப்பையும் நடக்கிறத அந்த வயோவிருத்தர் அவனுக்கு காட்சி கொடுத்தார் அகஸ்தியர். அவருடைய சரணத்துல விழுந்து பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணினான். நான் இது மாதிரி பிரதிகிரகம் ஆகிட்டேன், இந்த பிரதிகிரகத்தை தீக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு அகஸ்தியர் சொன்னார். வேற ஒண்ணும் இல்லப்பா, தர்ம காரியங்கள் பண்ணினால் அது தீரும். நாம வாங்கி எனக்காகவே நான் செலவு பண்ணப்படாது, சத்காரியங்கள் பண்ணணும். நான் என்ன பண்றதுன்னா, தாமிரபரணி நதி போடுறது பத்தியா, அந்த இடத்துல இருந்து ஒரு பசுமாடு உனக்கு போகும், அதனுடைய வாலை பிடிச்சுன்னு பின்னாடியே போகும். அது எந்தெந்த இடத்துல நிற்கிறதோ அந்தந்த இடத்துல எல்லாம் கண்மாய், அதற்கு வடிகால், அது சேர வேண்டிய இடம், இதெல்லாம் அழகா வெட்டிண்டு போ, போய் சேர ஒரு இடத்துல போய் சேரும், அதோட நிற்க வையே அப்படின்னு சொன்ன. அதே மாதிரி அந்த பையன் அதெல்லாத்தையும் பண்ணி சரி பண்ணி வச்சானாம். அந்த பையனுடைய பேர்ல தான் இந்த தாமிரபரணியோட பிரியக்கூடிய ஒரு அழகான கால்வாய், கன்னடியன் கால்வாய்னு பேரோட பிரியக்கூடியது. இந்த பையன் அங்கேருந்து அகஸ்தியருக்கு நமஸ்காரம் பண்ணா, இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தான். அவனோட சிநேகிதன்ட்ட கொடுத்துட்டு போன மூட்டையை கேட்டான், கொடுத்தான். வாங்கி பிரிச்சு பார்த்தான், தங்கம் இல்லை, தங்கத்துக்கு பதிலாக துவரம் பருப்பு இருக்கு உள்ள. உன்கிட்ட கேட்டா, என்னப்பா உங்ககிட்ட சொர்ணம் கொடுத்துட்டு போனேனே, நீ என்ன கொடுத்தியோ அதை தான் கொடுத்தேன். நானா வாங்கிட்டான். ஒரு தர்ம காரியத்துக்காக கேட்டிருக்கோம், இப்படி பண்ணிட்டானே வந்துட்டு இந்த ஊர் ராஜாட்ட போய் சொன்னான். பிராமணனுக்கு ராஜா நீதி வழங்க மாட்டார். உடனே கிளம்பி வந்தார். அங்கேருந்து சுவாமி கிட்ட அழிச்சுட்டு போனார். இந்த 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 பையன் இருக்கான் இல்லையா, சிநேகிதனை, சுவாமி கிட்ட சத்தியம் பண்ணு, இது மாதிரி இவன் கொடுத்தது இதுதான்னு சொல்லி நீ சத்தியம் பண்ண போறோம்னா. அப்ப சத்தியம் பண்ண போகிறத உன் சொன்னானாம், கன்னட பையன் சொன்னானாம், நம்மளுடைய பிரச்சனைக்காக சுவாமி கிட்ட போய் எதுக்கு சத்தியம்? இந்த க்ஷேத்திரத்துல புளிய மரம் இருக்கு பாருங்க, பச்சை மரத்தை தொட்டுண்டு யாரும் பச்சை பை சொல்ல மாட்டா, அங்க அழைச்சிட்டு வாங்கன்னா. முதல் நாளே இந்த சிநேகித பையன் சுவாமி கிட்ட போய் சொல்லி, நீர் என்ன பண்ணணும்னா அந்த பக்கத்துல இருக்கிற புளிய மரத்துல போய் இருக்கணும்னா. மறுநாள் காலையில இவாள்லாம் போனா அந்த மரத்தை தொட்டான், சொன்னா மரம் எரிஞ்சு சேர்ந்து பொய் சொன்ன அந்த சிநேகிதனும் சேர்த்து எரிஞ்சான். அந்த பிராமண பையன், ஆஹா, ஏற்கனவே பிரதிகிரக வாங்கியிருக்கேன், இதுல ஒரு பிரம்மஹத்தி வேற வந்துட போறதுன்னு அழ ஆரம்பிச்சு சுவாமியை பிரார்த்தனை பண்ண ஆரம்பிச்ச உடனே பொய் சொன்னா இதுதான் தண்டனைன்னு சொல்லி சுவாமி அவனை திருப்பி உயிர்ப்பித்து கொடுத்தார். அப்படி நடந்த அற்புதம் இந்த க்ஷேத்திரம். காயத்ரியினுடைய மகத்துவத்தோட, க்ஷேத்திரத்தினுடைய மகத்துவத்தோட, ஜென்மாவினுடைய சாபம் தீர ரெண்டு மூலவர் இன்னைக்கும் நீங்க பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல், கடன் பிரச்சனை, ஏமாத்துறது, அடுத்தவனுடைய சொத்தை அபகரிக்கிறது, இதனால வரக்கூடியதுக்கெல்லாம் பிராயசித்தமான உன்னதமான ஒரு சிவாலயம்.
இங்க வந்து ஒரு முறை பஞ்சாட்சரம் சொல்றது அவ்வளவு விசேஷம். சுவாமி தரிசனம் பண்றது அவ்வளவு வசத்தி. ஜென்மாவனுடைய சமஸ்த அபவாதங்களும் வீண் பழியெல்லாம் நீங்க இந்த ஸ்தலத்துக்கு வரணும். அந்த பையனுக்கு அனுகிரகம் பண்ணினார். அந்த அழகான கன்னட பையன், பிராமண பையன் சிவசர்மா இங்க இருந்து ஒரு கால்வாயை வெட்டி கொடுத்தான். அவனுடைய பெயரிலேயே அந்த கால்வாய் கன்னடியன் கால்வாய்ன்னு இன்னைக்கும் இருக்கு. அழகான திவ்யக்ஷேத்திரம். அம்பாள் சமுத்திர மாதிரி அனுகிரகம் பண்ணக்கூடிய மரகதாம்பிகை அம்பாள் சமுத்திரம். அழகான கோவில். எல்லாரும் வாங்கோ, ஜென்மால ஒரு முறையாவது தரிசனம் பண்ணுங்கோ, சிவ கைங்கரியம் பண்ணுங்கோ. சுவாமியினுடைய அனுகிரகம் அத்தனை பேருக்கும் உண்டாகணும்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஹர நம பார்வதி பதஜே, ஹர ஹர மகாதேவ.